ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12வது அதிகாரத்திற்கு உங்களுடைய வேதத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் 12வது அதிகாரம் அதில் 10வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். அத்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அந்த தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. தேசத்திலே பஞ்சம் கொடிதாய் இருந்தபடியால் ஆபிராம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்துக்கு போனான். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, வேத வசனத்தை கவனித்தீர்களா? கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமானார். நீ உன்னுடைய தேசத்தையும் உன்னுடைய இனத்தையும் உன்னுடைய வீட்டையும், அதாவது உன்னுடைய தகப்பன் வீட்டையும் விட்டுவிட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ என்று சொன்னார். நீ எப்படி புறப்பட்டு போவாயானால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்றெல்லாம் ஆபிரகாமோடு ஆண்டவர் பேசினார். அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் கேட்டவுடனே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தான் எங்கு போகிறோம் என்பதை கூட அறியாத ஆபிரகாம் புறப்பட்டு போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை நம்பி போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவன் கால் போன போக்கிலே நடந்து கொண்டு போகும்போது எதேச்சையாக கானான் தேசத்திலே வந்து சேருகிறான். அந்த கானான் தேசத்திலே வந்து சேரும்போது ஆண்டவர் அவனுக்கு தரிசனமாகி, ஆபிரகாமே, நான் சொன்ன தேசம் இதுதான், இந்த தேசத்திலே நீ குடியிருந்து வாசம் பண்ணு என்று ஆண்டவர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகிறார். உடனே ஆபிரகாம் அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். கர்த்தருடைய நாமத்தை அவன் தொழுது கொண்டான், அங்கே குடியிருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தனக்கு ஒரு கூடாரத்தை போட்டுக்கொண்டான். ஆனால் சில நாட்களுக்குள்ளாக அவன் குடியிருந்த அந்த தேசத்தில், என்னுடைய வார்த்தைகளை கவனியுங்கள், கர்த்தர் வாக்கு பண்ணின அந்த கானான் தேசத்தில் வாக்குத்தத்தத்திற்கு சொந்தக்காரனாகிய ஆபிரகாம், விசுவாச வீரனாகிய ஆபிரகாம் தங்கியிருந்த அந்த கானான் தேசத்திலே ஒரு பஞ்சம் உண்டாயிற்று. அந்த பஞ்சம் உண்டான உடனே ஆபிரகாம் என்ன செய்தான் தெரியுமா? எகிப்து தேசத்தை அவன் எட்டி பார்க்கிறான். எகிப்து தேசத்திலே ஆகாரம் இருக்கிறது, எகிப்து தேசம் செழிப்பாய் இருக்கிறது. எனவே தன்னுடைய ஆகாரத்திற்காக, தன்னுடைய தேவைகளுக்காக ஆபிரகாம் வாக்குத்தத்த பூமியாகிய கானானை விட்டுவிட்டு எகிப்திற்கு போனான் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாம் என்ன செய்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? அந்த தேசத்திலே பஞ்சம் வந்தவுடனே அவன் பொறுமையாய் அந்த தேசத்திலே காத்திருந்து கர்த்தரை நோக்கி பார்த்திருக்க வேண்டும், ஆண்டவரிடத்திலே கேட்டிருக்க வேண்டும். கர்த்தாவே, இந்த தேசத்திற்கு நீர்தான் என்னை அழைத்து கொண்டு வந்தீர், இந்த தேசம் வாக்குத்தத்தம் உள்ள தேசம், நீர்தான் எனக்கு வாக்கு கொடுத்தீர், நான் உம்முடைய வார்த்தை நம்பித்தான் இந்த தேசத்திற்கு வந்திருக்கிறேன். இப்பொழுது இந்த தேசத்திலே பஞ்சம் வந்து விட்டது, எனக்கு சாப்பிடுவதற்கு ஆகாரம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு ஒரு ஆலோசனை சொல்லும், இல்லாவிட்டால் என்னை நீர் நடத்தும், நான் எங்கு செல்ல வேண்டும், அதற்கு நேராக என்னை நடத்தும் என்று சொல்லி கர்த்தரிடத்திலே ஆலோசனை கேட்க வேண்டும். பொதுவாகவே பிரச்சனைகள் என்று வந்துவிட்டால், போராட்டங்கள் என்று வந்துவிட்டால், உடனடியாக நம்முடைய மனித மூளை சொல்லுகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா?
நீ இதை செய்துவிடு, இந்த பிரச்சனை தீர்ந்து விடும். இவர்களை போய் பார்த்துவிடு, இந்த பிரச்சனை தீர்ந்து விடும். இவர்களுக்கு இந்த பணத்தை கொடுத்து விடு, இந்த பிரச்சனை தீர்ந்து விடும். நீ இப்படிப்பட்ட காரியங்களை துணிந்து முடிவெடுத்துக்கொள், இந்த பிரச்சனை மாறிவிடும் என்றெல்லாம் நம்முடைய மனித மூளை நமக்கு பல ஆலோசனைகளை, பல வழிகளை நமக்கு சொல்லும். ஆனால் நாம் செய்ய வேண்டியது ஜாக்கிரதையாய் இருந்து அந்த வேளைகளிலே பொறுமையாய் அமர்ந்திருந்து தேவ சமூகத்திலே சென்று தேவனிடத்திலே ஆலோசனை கேட்க வேண்டும். ஆண்டவரே, இந்த தொழில் நீர்தான் எனக்கு வாக்கு பண்ணினீர், இந்த வேலை நீர்தான் எனக்கு வாக்கு பண்ணினீர், இந்த குடும்பத்தை நீர்தான் எனக்கு தந்தீர், இந்த ஊழியத்தை நீர்தான் எனக்கு தந்தீர், நீர்தான் வாக்குத்தத்தமாக எனக்கு சொல்லி அதை நிறைவேற்றி இருக்கிறீர். இன்றைக்கு நான் இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன், இந்த குடும்பத்திலே நான் வாழ்ந்து வருகிறேன், இந்த தொழில் செய்கிறேன், இந்த வேலை செய்கிறேன், இந்த காரியங்களை எல்லாம் நான் செய்து கொண்டிருக்கிறேன் அப்பா. ஆனால் இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையிலே பிரச்சனை வந்து விட்டது. நான் செய்து கொண்டிருக்கிற ஊழியத்திலே ஒரு வறட்சி வந்து விட்டது, ஒரு பஞ்சம் வந்து விட்டது, என்னுடைய குடும்பத்திலே புயல் அடிக்கிறது, என்னுடைய வேலை ஸ்தலத்திலே பயங்கரமான பிரச்சனை வந்து விட்டது. இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் எனக்கு சொல்லும். நீர் சொல்லித்தான் இந்த வேலைக்கு நான் வந்தேன், நீர் சொல்லித்தான் இந்த தொழிலை நான் செய்து கொண்டிருக்கிறேன், நீர் சொல்லித்தான் இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன். இப்ப பிரச்சனை வந்து விட்ட உடனே உம்மிடத்திலே கேட்காமல் நான் முடிவெடுப்பதற்கு ஆயத்தமாக இல்லை, நான் எந்த முடிவையும் எடுக்க போவதில்லை, என்னோடு நீர் பேசும், எனக்கு நீர் சொல்லும், நான் போக வேண்டிய இடம் என்ன, இல்லாவிட்டால் இங்கே தங்கி இருக்க வேண்டுமா, வெளியே போக வேண்டுமா, என்ன செய்ய வேண்டும் எனக்கு சொல்லும் என்று தேவனிடத்திலே ஆலோசனை கேட்க வேண்டும். ஆனால் இந்த ஆபிரகாமை பாருங்கள், அவன் ஆலோசனையே கேட்கவில்லை. ஆண்டவரிடத்திலே கேட்காமல் இவன் அங்கே இருந்த அந்த வாக்குத்தத்த பூமியை விட்டு அவன் எகிப்துக்கு போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய அந்த வாக்குத்தத்த பூமியாகிய கானானில் பிரச்சனைகள் வந்த உடனே, அங்கு பஞ்சம் வந்த உடனே அந்த இடத்தை விட்டு விட்டு வெளியே போன ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே நடந்தது என்ன தெரியுமா? நன்றாய் கவனியுங்கள், சத்தியத்தை அறிந்திருக்க வேண்டும். ஆபிரகாம் தேவனால் அழைக்கப்பட்டவன் தான். ஆபிரகாம் தேவனால் முன்குறிக்கப்பட்டவன் தான். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வந்தவன் தான் இந்த ஆபிரகாம். ஆனால் இடையில ஏற்பட்ட அந்த சின்ன பிரச்சனை நிமித்தமாக ஆபிரகாம் எகிப்திற்கு போன உடனே ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராள் பிடித்து கொண்டு போகப்படுகிறாள். அது ஒரு தற்காலிக இழப்பாக இருந்தாலும் அந்த நாளிலே ஆபிரகாமுடைய மனநிலைமையை யோசித்து பாருங்கள். ஆபிரகாமாலே நிம்மதியாக தூங்கி இருக்க முடியுமா? ஆபிரகாமாலே சாப்பிட்டு இருக்க முடியுமா? ஒன்று முடியாது. இருதயத்திலே நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. அந்த தேசத்து ராஜா சாராளை அழகுள்ளவள் என்று கண்டு அவன் தனக்கு அவள் வேண்டும் என்பதற்காக அவளை பிடித்து கொண்டு போய்விடுகிறான். ஆனால் கர்த்தரோ உண்மையுள்ளவராக இருந்து கிருபையுள்ளவராக இருந்து சாராளை மீண்டும் பத்திரமாக மீட்டு கொண்டு ஆபிரகாம் இடத்திலே கொண்டு வந்து கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மிகப்பெரிய இழப்பை, அது தற்காலிகமானதாக இருந்தாலும் ஆபிரகாம் சந்தித்தான். அவனுடைய மன உளைச்சல் கடுமையாக இருந்திருக்க வேண்டும். அவைகளையெல்லாம் ஆபிரகாம் சந்திக்க நேர்ந்தது. எதற்கு தெரியுமா? பஞ்சம் வந்தது என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு வெளியே போனதினாலே.